நாதா, முன்னொரு காலத்திலே மன்மதன் சொல்லக்கூடியவன் சிவபெருமான் மீது யுத்தத்திற்கு சென்றாராம்.
உன்மான
அந்த நேரத்திலே சிவபெருமான் நெற்றிக்கண் திறக்க அதில் ஏற்பட்ட தீ ஜுவாலினாலே உடலெல்லாம் எரிந்து சாம்பலாகி அவருடைய உறுப்பாகப்பட்டது அங்கேன்னு சொல்லக்கூடிய உறுப்பாகப்பட்டது தேசத்திலே விழுந்தபடினால் இந்த நாட்டிற்கு அங்கு தேசம் என்று பெயர் வந்ததாம்.
அங்கு தேசம்
ஆகையினாலே மன்மதனுக்கு எவ்விதம் நேர்ந்ததோ அத்தன்மை போல உங்களுக்கு நேரம். என்னுடைய வார்த்தை கேளுங்கள்.
அடிநாதர் இனி யார் என்று அடிநாதர் இனி யார் என்று அங்கு யாரும் அறிய என்னை
அறிய மாட்டான்.
மன்னனான் திருதராட்டித மன்னன் என்னை மகன் என்று வளர்த்தான் கண்ணே. அடி உன்னிட வசனம் கேட்டு அந்த உயிர் பஞ்ச பாண்டவாரே
உயிர் பஞ்ச பாண்டவாளை
நான் வண்ணமா சேர்ந்தேனால் எனக்கு வைகுந்தம் கிடைக்குமோதா. அடி என் கண்ணே பொன்மாலா, உன் வார்த்தை கேட்டு நான் பஞ்ச பாண்டவர் சேர்ந்து வாழ்ந்தேனானால் தாயெல்லா பிள்ளை போல் தவிக்கும் நேரத்திலே திருதராடியமனப்பட்டவர் பிள்ளை என்று பாவித்து பால் ஊட்டி சீராட்டி அன்போடும் பண்போடு வளர்த்தார்.
நாதா.
செங்கோட்டுகளை முடிக்காமல் சென்று விட்டால் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி கிடைக்குமா? கிடைக்காது கண்ணியே. எனக்கு என்ன காதி வந்துட்டாலும் உந்தன் மொழி எந்த செவியில் கேட்குமோ? இதென்ன மார்க்கமோ? பொன்மாலா, என்ன காதி வந்துட்டாலும் உந்தன் மொழி எந்த செவியில் கேட்குமோ? இதென்ன மார்க்கமோ? விந்தையாய் வாசனம் ஒன்றை வினவுகின்றேன் கேளும் என்ன நாதியே பிராண தேவியே. கண்ணே பொன்மாலா, முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தையாய் பேருந்திருவாரம்மா வந்து என்னிடும்.
என்னக்குதான் இது வந்து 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 உயிர் எடுக்குது அந்த மழையை. சி.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருபதாயிரம் மழை வந்து பார்த்து போயிடலாம்.
போறான்.